கிறிஸ்துவுக்குள் அன்பான பிளெஸிங்ஸ் எஃப்எம் ரேடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனம். நாம் இன்று பார்க்க போகும் பாடல், இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் என்ற அருமையான பாடல். இந்த அருமையான பாடலை எழுதியவர் அன்புக்குரிய தாயார் லிசி தாசையா அவர்கள். இப்பாடலை எவ்வாறு எழுதினார்கள் என்று அவர்களுடைய சொந்த அனுபவத்தை மிகவும் சந்தோஷமாக பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் பகிர்ந்து கொண்ட அனுபவத்தின் மூலமாக இப்பாடல் பிறந்த கதையை பார்ப்போம். லிசி தாசையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பிறந்தார்கள். அவர்கள் பிறந்தது கன்னியாகுமரி மாவட்டம் ராணிக்காட்டுவிளை என்ற ஊர் ஆகும். தகப்பனார் செல்லக்கன் அவர்கள், தாயார் ராஜம்மா அவர்கள். பெந்தேகோஸ்தே சபையை சேர்ந்த பெற்றோர் கிறிஸ்தவ ஒழுங்கின்படி மிகவும் பக்தியுடனும் கண்டிப்புடனும் வளர்த்தார்கள். சிறு வயதில் இருந்தே பாடல்கள் எழுதுவதிலும் பாடல்கள் பாடுவதிலும் உற்சாகம் உள்ளவர்களாக இருந்தார்கள். நன்றாக சத்தமாக பாடுவார்கள். முதலில் சண்டே கிளாஸ் ஊழியங்களுக்காக பாடல்கள் எழுதினார்கள். பின்னர் கன்வென்ஷன் கூட்டங்களுக்காக நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். பாஸ்டர் தாசையா அவர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திருமணம் நடந்தது. வேலை நிமித்தமாக குடும்பமாக கோயம்புத்தூருக்கு வந்தார்கள். கோயம்புத்தூர் பட்டணத்தில் புது இடம், ஆட்கள் பழக்கம் இல்லை, தனிமை உணர்வு. இப்படியான சூழ்நிலையில் தேவனோடு நெருங்கி பழகும் பழக்கம் அவர்களுக்கு அதிகமானது. கன்வென்ஷன் கூட்டங்கள் நடைபெறும் போது தாயார் அவர்களாகவே முன்வந்து பாடல்கள் எழுதுவார்கள். அந்த பாடல்கள் இன்று வரை பாடப்பட்டு வருகிறது. பாரீர் அருணோதயம் போல், இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் போன்ற பாடல்கள் மிகவும் பிரபலமானதாகும்.
அவர்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள். இருவரும் சிறுவர்களாக இருந்தபோது கணவனார் வேலைக்கு சென்று விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருடம் ஒரு நாள் இரவு வேளையில் தனிமையான சூழ்நிலை, குழந்தைகள் இருவரையும் தூங்க வைத்துவிட்டு மனதில் பாரங்களோடும் கவலையோடும் முழங்காலில் நின்று ஜெபிக்க வேண்டும் என்று முதலில் பழைய பாடல் ஒன்றை அழுது கொண்டே பாட ஆரம்பித்தார்கள். தாயை மறந்து என் தந்தையை இழந்து ஏழை இனம் ஜனம் யாவையும் இழந்தேன், என் உள்ளம் தங்கிடும் இன்பமகராஜன் உம்பாதம் சரணம் எல்லாம் எனக்கவர். இந்த பாடலின் ஒவ்வொரு வரியும் அன்று அவர்களுக்கு புது அனுபவமாக இருந்தது. அழுது கொண்டே இப்பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். தாய் இருந்தார்கள் வேறே ஊரில், தந்தை இல்லை, எனக்கு யாருமே இல்லை, ஆண்டவரே உம்முடைய பாதம் மட்டும்தான் இருக்கிறது என்று ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டார்கள். தேவ பிரசன்னத்தினால் அந்த அறை முழுவதும் வெளிச்சமாக காணப்பட்டது. அவர்கள் அழுது ஜெபித்துக் கொண்டிருப்பதை பார்த்த பெண் குழந்தை எழுந்து உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். கண்களை மூடி ஜெபித்துக் கொண்டிருந்தவர்கள் அழும் சத்தத்தை கேட்டு, ஏமா அழுகிறாய் என்று கேட்டபோது, அம்மா நீங்கள் அழுகிறீர்கள், அதனால் தான் நான் அழுகிறேன் என்று கூறினாள். தட்டி கொடுத்து, அம்மா அழவில்லை, ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், தூங்குமா என்று தூங்க வைத்துவிட்டு திரும்பவும் பரிசுத்த ஆவியானவரினாலே நிரப்பப்பட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். பரிசுத்த ஆவியானவரின் மகிமையில் அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது மெல்லிய சத்தம், ஒரு இனிமையான சத்தம், போதுமா, இது போதுமா என்று கேட்பது போன்று இருந்தது. தாயார் அவர்கள் மிகவும் சந்தோஷத்துடன், ஆண்டவரே, நீங்கள் என்னிடம் பேசினீர்கள், உம்முடைய மெல்லிய அமர்ந்த சத்தத்தை கேட்டேன், இது போதும் என்று கூறினார்கள். உம்முடைய சமூகம், உம்முடைய சந்தோஷம் எனக்கு போதும், நீங்கள் என்னோடு பேசினீர்களே அது போதும் ஏசப்பா, என்னிடம் கடந்து வந்தீர்களே அது போதும் என்று ஜெபத்தை முடித்துவிட்டு அன்று இரவிலே தாயார் லிசி தாசையா அவர்கள் எழுதின அருமையான வரிகள், இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், போதுமா என்ற சத்தத்தை கேட்டு இயேசுவே உம்மை பார்த்தால் போதும், உம்முடன் மோட்ச வீட்டில் வாழ்ந்தால் போதும் என்று மிகவும் சந்தோஷமாக உணர்ந்து எழுதினார்கள். அவர்கள் விசுவாசத்தோடு எழுதின இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு பரலோகத்தின் காட்சிகளை மனதில் கொண்டு இயேசுவோடு மோட்ச வீட்டில் பொன் வீதியில் உலாவிடுவேன், அல்லேலூயா கீதம் பாடுவேன், இயேசுவோடு அகமகிழ்வேன். பரலோகத்தில் அவர்கள் செய்யும் காரியங்கள் என்று ஆசைப்பட்டு எழுதின வரிகள் எங்களுக்காக முட்கிரீடம் சூட்டப்பட்ட தலையில் பொற்கிரீடம் சூட்டி புகழ்ந்திடுவேன், வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்து ஒவ்வொரு காயங்களாய் முத்தம் செய்வேன் என்று ஐந்து ஸ்டான்சாவையும் அழகாக எழுதி முடித்தார்கள். சந்தோஷத்தின் அனுபவத்தினாலே எழுதின அருமையான வரிகள் எழுதி முடித்துவிட்டு கன்வென்ஷன் கூட்டத்திற்கு கொடுத்தார்கள். அநேகர் இப்பாடலை பாடி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார்கள். இந்த பாடல் உலகின் பல மொழிகளிலும் பாடப்பட்டு வருகிறது. இந்த காலத்தில் ஏசி அறையில் உட்கார்ந்து கொண்டு டியூனுக்கு ஏற்றாற்போல் பாடல்களின் வரிகளை எழுதி வெளிவரும் பாடல்கள்தான் அநேகம் உண்டு. பாடலுக்கு எத்தனை லைக்ஸ், எவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம், பாடல்களுக்கான காப்பிரைட்ஸ் என்று எல்லாமே கிறிஸ்தவ பாடல்களுக்கும் வந்துவிட்டது. சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் வருடத்தில் லிசிதாசையா அவர்கள் பரிசுத்த ஆவியானவரினாலே நிரப்பப்பட்டு இயேசுவின் சத்தத்தை கேட்டு இந்த அருமையான பாடலை எழுதினார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆசை, இயேசுவை மோட்ச வீட்டில் சந்தித்து ஆடி பாடி அகமகிழ வேண்டும் என்பதாகும். பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்தின் அனுபவத்தை உணர்ந்து எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் எழுதின பாடலை நான் தான் எழுதினேன் என்று அவர்கள் வெளியில் சொன்னது கிடையாது. அவர்களின் பாடல்களை அநேகர் பாடி வெளியிட்டு நிறைய பணம் சம்பாதித்து இருக்கிறார்கள். தன்னுடைய எந்த பாடலுக்கும் காப்பிரைட்ஸ் வாங்காத அருமையான தாயார் அவர்கள். தாயார் அவர்கள் கோயம்புத்தூரில் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சிறியவனை புழுதியில் இருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். சங்கீதம் நூத்தி பதிமூன்று ஏழு. தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக அர்ப்பணித்து இன்று வரை கிறிஸ்துவுக்காகவே வாழ்ந்து எப்போதும் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ந்து ஆராதிப்பதே அவர்களின் விருப்பம். இன்று இத்தனை வருடங்களுக்கு பிறகு அவர்களின் சொந்த குரலில் பாடல்கள் வெளிவந்துள்ளது. இன்னும் அவர்களுடைய அநேக பாடல்கள் வெளிவர காத்திருக்கின்றன. அன்பு தாயார் அவர்களிடம் கேட்டபோது எந்தவித தயக்கமும் இன்றி சந்தோஷத்துடனும் சிரித்த முகத்துடனும் பகிர்ந்து கொண்டார்கள். பரலோகத்தையே உணர்ந்து அங்கே இருந்து பாடுவது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் இப்பாடலை பாடிய தாயார் அவர்களின் செய்தியோடு இப்பாடலை நாம் பாடுவோமா?
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமுள்ள பிளஸ்ஸிங் எஃப்எம் ரேடியோ நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் கூறி, அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் கூறி சிஸ்டர் லிசி தாசையா சொல்லிக் கொள்வது என்னவென்றால், பாடல் பிறந்த கதை நிகழ்ச்சிக்காக சார்லின் பிலிப் அவர்கள் என்னிடம் கலந்து கொண்ட போது நான் என் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டேன். அவற்றுள் சில காரியங்களை என்னுடைய சத்தத்திலேயே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். நான் சிறு பருவத்திலே ஆண்டவருக்கு வைராக்கியமாய் ஒரு வாழ்ந்த ஒரு நபர். சண்டே கிளாஸ் ஊழியங்களை செய்திருக்கிறேன். சண்டே கிளாஸ் கதைகள், சம்பாஷணைகள், இப்படி ஆவிக்குரிய சில இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எழுதி சிறு பருவம் முதலே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து அப்படி ஊழியங்கள் செய்து வந்தேன். அப்புறம் கர்த்தருக்கு ஆண்டவர் முழு நேர ஊழியத்தை செய்ய, குடும்பமாக ஊழியம் செய்ய உதவி செய்தார். அப்படி செய்து வந்த காலங்களில் அநேக பாடல்கள் எழுதும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். என்னுடைய பாடல்களை குறித்து சொல்லும் போது என்னுடைய அனுபவத்திலே நான் கசிந்து வந்ததுதான் பாடல் என்று சொல்ல முடியும். பாடல்கள் எழுதி அப்படி ராகம் போடுகிறது அப்படின்லாம் இல்லை. தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து பைபிள் ரீட் பண்ணும்போது, ஜெபிக்கும் போது, சில நேரங்கள்ல கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது அப்படி வருகிறது தான் பாடல்கள். அப்படி எழுதினதுதான் இந்த இன்ப இயேசு ராஜா போன்ற பாடல்கள். தனி அனுபவங்கள் உண்டு. என்னுடைய கண்ணீரின் பாதையில கர்த்தர் என்னை நடத்தி வந்ததான பாதைகள், அதுல அந்த பாதையில கர்த்தர் என்னை சந்தோஷப்படுத்தி மகிமையை காண்பித்து தந்து அந்த மகிமையை பற்றி எழுதினது தான் இன்ப இயேசு ராஜாவை பார்த்தால் போதும் என்பதான பாடல். அந்த அப்படிப்பட்ட அநேக காரியங்கள். அப்புறம் ஆண்டவருடைய சில நேரங்கள்ல ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கும் போது அழுதழுது வாசித்திருக்கிறேன். இப்படி சில சில அனுபவங்கள், ஆண்டவருடைய தியாகத்தை நினைத்து அழுதழுதும் வாசித்திருக்கிறேன். அவருடைய அற்புத செயல்களை நினைத்து சிரித்தும் இருக்கிறேன். இப்படி பல விதங்கள்ல ஆண்டவரையும் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் அனுபவித்த ஒரு நபர். இந்த நேரம், இந்த காலகட்டத்துல கர்த்தர் இப்படிப்பட்டதான வாய்ப்புகளை எனக்கு தருகிறதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்படி இருந்த காலங்களில எத்தனையோ பாடல்கள் வெளி உலகமெங்கும் ஆஹ் பாடப்படுகிறதான இன்ப இயேசு ராஜாவை போன்ற பாடல்கள் வேறு மொழிகளிலும் எழுதி மொழியாக்கம் பண்ணி பாடுகிறார்கள். அதெல்லாம் என்னை ஆண்டவர் ஆகிய தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக நடக்கிறது. அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இப்பொழுதும் இந்த அந்த பிளஸ்ஸிங் டிவி, எஃப்எம் டிவி நேயர்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருக்காக நாம் எதை செய்தாலும் அது நமக்கு பரலோகத்துல பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. பூமியிலே ஒருவரை ஒருவர் நாம் கண்டு சந்திக்க முடியாம இருந்தாலும் நம்முடைய விசுவாசம் பரலோகத்துல நாம் மீட் பண்ணுவோம் என்பதுதானே. அதன்படி கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. ஆவிக்குரிய காரியங்களில முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்த செய்வாராக. அதிகமாக ஜெபிப்போம், தேவனை மகிமைப்படுத்துவோம், தேவனை உயர்த்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். நித்தியமாம் மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமாம் மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, கரை திரை அற்ற பரிசுத்தரோடு, கரை திரை அற்ற பரிசுத்தரோடு ஏழையான் பொன் வீதியில் உலாவிடுவேன், ஏழையான் பொன் வீதியில் உலாவிடுவேன். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது நிறைவான ஜெய கோஷம் முழங்கும் போது, தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது நிறைவான ஜெய கோஷம் முழங்கும் போது, அல்லேலூயா கீதம் பாடி கொண்டு, அல்லேலூயா கீதம் பாடி கொண்டு அன்பராம் இயேசுவோடு அகமகிழ்வேன். அன்பராம் இயேசுவோடு அகமகிழ்வேன். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். முற்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நானும் புகழ்த்திடுவேன். முற்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நானும் புகழ்த்திடுவேன். வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்து, வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்து ஒவ்வொரு காயங்களாய் முத்தம் செய்வேன். ஒவ்வொரு காயங்களாய் முத்தம் செய்வேன். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். என்னுள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே, எந்த நின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே. என்னுள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே, எந்த நின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே. அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா. வர்ணிக்க எந்த நாவு போதாதையா, வர்ணிக்க எந்த நாவு போதாதையா. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். ஆகாய காலம் என்று முழங்கிடுமோ, ஏழை என் ஆவல் என்று தீர்ந்திடுமோ.
ஓ ஆகாய காலம் என்று முழங்கிடுமோ, ஏழை என் ஆவல் என்று தீண்டிடுமோ? அப்பா என் கண்ணீர் என்று துடைக்கிறாரோ, அப்பா என் கண்ணீர் என்று துடைக்கிறாரோ? ஆவலாய் ஏங்கிடுதே எனதுள்ளமும், ஆவலாய் ஏங்கிடுதே எனதுள்ளமும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும்.